கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிகிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் நாங்கள் எதுவுமே செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ண மிகாத இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் நான் ஒண்ணும் வீட்டில் இருப்பேன் இருக்கேன் என்ன என்ன விண்ணாமை செய்ய நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்